மேன்மையான குடிமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழக மாயையில் மூன்றாவது மாயை திராவிட திரைத்துறை முதல்வர் மாயை. ஆட்சி பீடம் திராவிட திரைத்துறைக்கு மட்டும்தான் என்ற இந்த இழிநிலை ஒழிய வேண்டும். யார் ஒருவருக்கு எதிராகவும் அரசியல் பேசுவது எங்கள் நோக்கமல்ல. இதுதான் அரசியல் பார்வை என நேர்மறை எண்ணம் சார்ந்து உண்மையை உரைப்பதுதான் நோக்கம். அதற்காக வடிவமைத்த தமிழ் கொடியின் நிறம்தான் மஞ்சள் மற்றும் வெள்ளை. இதுதான் தமிழ் இனத்திற்கான நிறம், இதுதான் தமிழ் மண்ணிற்கான நிறம். ஆனால் இல்லாத திராவிட நாட்டு காப்பாளர்களால் சிதைந்ததுதான் தமிழ், தமிழ் இனம் மற்றும் தமிழர் உணர்வு. தமிழக காப்பாளர்கள் எல்லாம் மொழி காப்பாளர்கள் அல்ல. ஆனால் மொழி காப்பாளர்கள் நாட்டு காப்பாளர்களும் தான். எளிமையாக கூற வேண்டுமென்றால், விளை நிலத்தில் பணப்பயிரை பூச்சிகளிடமிருந்து காப்பாற்ற கவர்ச்சி பயிர் ஒன்றை இடை வரிசையில் வளர்ப்பார்கள். அதுபோல் திராவிட வெறுப்பு மற்றும் தமிழர் உணர்வு ஓட்டுகளை கவர்ந்து திராவிடத்தை காக்க வந்ததுதான் தமிழக வெற்றிக் கழகம். சாதி கட் அவுட் அரசியல் செய்யும் இவர்களால் தமிழுக்கோ இனத்திற்கோ நன்மை அல்ல. இறுதியாக சின்ன திரையோ பெரிய திரையோ திரையில் தோன்றினால் போதும் முதல்வர் ஆகலாம் என்ற இந்த இழிநிலை தமிழகத்தில் மட்டும்தான் உள்ளது. ஆனால் மலையாள தேசத்தில் மக்கள் தங்களுக்கான தலைவரை தரையிலிருந்து தேர்ந்தெடுக்கிறார்கள். சமூகத்தில் திரைத்துறை முக்கிய பங்கு உள்ளது. ஆனால் ஆட்சி பீடம் அத்துறைக்கு மட்டும்தான் என்றால் பிற துறையில் உள்ளவர்களுக்கு மூளை இல்லையா என்ற கேள்வி தோன்றுகிறது. மூளையே இல்லாத உயிரினங்கள் இருக்கின்றன. ஆனால் மூளை இல்லாத மனிதர்கள் இந்த மாநிலத்தில் மட்டும்தானா என்று எண்ண தோன்றுகிறது. சிந்திப்பீர். அறிவார்ந்த தமிழ் சமூகம் இன்று முட்டாள் இனமாக மாற்றப்பட்டதை மாற்ற ஆசிரியர் துறையிலிருந்து ஒரு முதல்வர் வேண்டும். தமிழக மக்கள் தங்களுக்கான தலைவரை தரையிலிருந்து தேர்ந்தெடுக்கும் காலம் விரைவில் வரும். நன்றி, வணக்கம்.